Hi, happy Friday. என்றைக்குமே செய்கிற ரொட்டீன் ஒர்க்ஸ் எல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்களுமே ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதாவது நேற்றே எல்லா வேலையும் செஞ்சாச்சு. என்றைக்குமே அந்த வெள்ளிக்கிழமை எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையும் அண்ட் செவ்வாய்க்கிழமையும் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாள் வந்து வீட்டில் வேலை செய்யும்போது வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி வெளியே போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரீசன் அது இல்லைங்க. எதை எதுக்காக நம்ம மூதாதையர்கள்லாம் அப்படி சொல்லி வச்சுருக்காங்கன்னா, அந்த ரெண்டு நாள் நம்ம வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல், அதாவது வீட்டு வேலைன்னு உள்ளே போயிட்டால் நம்ம வீட்டு வேலையிலேயே நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். அந்த ரெண்டு நாளாவது நம்ம கடவுளை கும்பிடணும், கடவுளை கடவுளுக்கு full and full time spend பண்ணணுன்றதுக்காக அப்படி சொல்லி வச்சுருக்காங்க. அப்புறம் ஆறு மணிக்கு மேலே வீட்டை ஏன் கூட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, அப்போல்லாம் பவர் இல்லாமல் இருந்துச்சு இல்லையா, அவங்க விளக்கு வச்சு தானே எல்லா வேலைங்களையும் செஞ்சாங்க. அப்படி செய்யும்போது நம்ம ஏதாவது நம்ம திங்ஸுக்கு விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் அப்படி கூட்டும்போது போயிடுன்றதுக்காகவே அப்படியெல்லாம் சொல்லி வச்சுருந்தாங்க. இதுதான் உண்மையான ரீசன். ஆனால் இதற்கு பின்னாடி அறிவியல் ரீதியாக என்ன ரீசன் இருக்குன்னு எனக்கும் தெரில. ஆனால் நிலவாசலுக்கெல்லாம் நம்ம மஞ்சள் ஏன் போடுறோன்னா மகாலட்சுமி வரவுக்காகவும், அண்ட் ஒன் மோர் திங் எதுக்காகனா இந்த பூச்சி பூ பூச்சி புழுக்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உள்ள வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கும். அதுவுமே ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ நிலவாசலுக்கு மஞ்சள் எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, வெளியே போய் கோலம் போட்டுட்டு வர போகிறேன். வெளியே போய் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மகாலட்சுமி பாதம் இல்லையா, மகாலட்சுமி பாதம் வச்சுப்பேன். என்கிட்ட ஒரு ஸ்டென்சில்ஸ் இருக்குது, அது கடையில் வாங்கியிருந்தேன், லோக்கல் கடையில் தான் வாங்கியிருந்தேன். அது ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி ருபீஸ் தான். வாங்கிட்டு வந்துட்டு அது என்ன எனக்கு யூஸ் பண்ண தெரியல. ஆக்சுவலி வந்து எனக்கு பாதம் வைக்கிறது டக்குன்னு கையில் வைக்கிறது எனக்கு வரவே வராது. அதனால் அந்த தேடி பிடிச்சி அந்த ஸ்டென்சில்ஸை வாங்கி வச்சிருந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து ஒரு டூ டேஸ் யூஸ் பண்ணும்போது எனக்கு வரவே இல்லை. அது எப்படி யூஸ் பண்ணணும், அது எக்ஸ்ட்ரா நம்ம அந்த கோலப்பொடி போட்டுருவேன், எக்ஸ்ட்ரா அந்த மா மாவை கோல மாவை போட்டுருவோம் இல்லையா, அப்படி போடும்போது எனக்கு ப்ராப்பராகவே வரல. அதுக்கப்புறம் ஒரு three four day three four times practice பண்ணி பார்க்கவும் கரெக்டாக வந்துருச்சு. நான் ஸ்டென்சில் யூஸ் ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணி நான் லக்ஷ்மி பாதத்தை நான் போட்டுக்கிட்டேன். நிலவாசல் மேலே குட்டியாக அழகாக மஞ்சள்லேயே போட்டுப்பேன். மஞ்சளில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோல மாவு, அரிசி மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவுலேயும் அழகாக குட்டியாக நான் கையில் வரைஞ்சிப்பேன். சம்டைம்ஸ் வரையும் போது எனக்கு ப்ராப்பராக வராது. அப்படி வரையும் போது ப்ராப்பராக வரலன்னா எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். அதனால் ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அங்கே லக்ஷ்மி பாதம் போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் கோல மாவுலேயும் நான் கா லக்ஷ்மி பாதத்தை வரைஞ்சிப்பேன். அதுக்கப்புறம் நான் விளக்கேற்றிப்பேன். நிலவாசலுக்கு விளக்கேற்றி சாமியெல்லாம் பூஜை, நிலவாசலுக்கு பூஜைலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள வீட்டுக்குள்ளே வந்து தினசரி நம்ம பூஜை செய்கிறதெல்லாம் செஞ்சுப்போம். வீட்டுக்குள்ளே என்னென்ன வேலை செய்வோமோ பூஜை ரூமில் பூஜை அறையில் செய்ய வேண்டிய தூபதீப ஆராதனையெல்லாம் காட்டி நான் வேலை செஞ்சுப்பேன். தூபதீப ஆராதனை காட்டினதுக்கப்புறம் நான் என்றைக்குமே ரெகுலராக வெள்ளிக்கிழமை வந்து உப்பு தீபம் ஏற்றுவேன். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமே, நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருக்கேன். உப்பு தீபம் ஏற்றுவேன். இந்த உப்பு தீபம் ஏற்றுறது நமக்கு ரொம்பவே நல்லது.
ஸோ இப்போ பாருங்கள், விளக்கேற்றியாச்சு. நான் விளக்கேற்றும் போது ரொம்ப நேரத்துலேயே விளக்கேற்றிப்பேன். அதாவது இருட்டாக தான் இருக்கும். ரொம்ப இருட்டுன்னு ஐ மீன் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் நான் விளக்கேற்றிட்டேன். இன்னைக்கு காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் நான் விளக்கேற்றிட்டேன். விளக்கேற்றிட்டு என்னோடய பூஜை எல்லாம் முடிச்சுட்டேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு வீடை பார்க்கும்போது அதே மாதிரி தான் லக்ஷ்மியே வீட்டுக்குள்ளே வந்து குடியிருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. என்றைக்குமே அந்த வெள்ளிக்கிழமை எனக்கு ரொம்பவே மன நிறைவாக இருப்பேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை பூஜை நமக்கெல்லாம் ஸ்பெஷல் இல்லையா, லேடிஸ்னாலே ஸ்பெஷல் இல்லையா? அதனால் ரொம்பவே எஃபெக்ட் போட்டு நம்ம எல்லாமே செய்வோம் இல்லையா? அப்புறம் சாமியெல்லாம் அலங்கரிச்சுட்டு பார்க்கும்போது நமக்கே அவ்வளோ ஒரு தத்ரூபமாக இருக்கும். கடவுளை வேண்டுறது நமக்கு தேவையானதை வேண்டுவோம், அது வேறு இருக்குது. அது அதை தாண்டி நம்ம கடவுளை ரசிக்கிறோம் இல்லையா, அது வேறு இருக்குது. அப்படி நம்ம லக்ஷ்மி வராகி அம்மா எல்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் எல்லாம் வராகி அம்மா மட்டும் இல்லை, எல்லா சாமியும் க்ளீன் பண்ணிவிட்டு ரசிக்க, அதாவது அலங்காரம் பண்ணிவிட்டு ரசிக்கும்போது ரசிக்க தோணும். அப்புறம் அதே மாதிரி தான் நம்ம வெள்ளிக்கிழமை ஆனால் அடுப்புக்கெல்லாம் பூஜை செய்வோம் இல்லையா? அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நைட்டெல்லாம் நான் போட மாட்டேங்க. காலையில் நேரத்தில் தான் எல்லா வேலையும் செய்வேன். ஸ்வஸ்திக் போடுறது இந்த எல்லாம் போடுறதுல காலையில் தான் செய்வேன். காலையில் ஏன்னா நான் ஏர்லியராக எழுந்திரிச்சிருவேன். வெள்ளிக்கிழமை மட்டும் ரொம்பவே ஏர்லியராக எழுந்திரிச்சிருவேன். அப்புறம் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சு மனநிறைவோடு என்னோடய வெள்ளிக்கிழமை இப்படி தான் மு முடிஞ்சிச்சு.